காஞ்சிபுரம் சங்கரா கல்லூரியில் ரத்த தான முகாம் கல்லூரி முதல்வர் முனைவர் KR Venkatesan தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஏனாத்தூரில் அமைந்துள்ள சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ரோட்டரி சங்கம் ஆஃப் டெம்பிள் சிட்டி காஞ்சிபுரம் இரத்த தான முகாம் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் KR Venkatesan தலைமையில் நடைபெற்ற இதனில் சங்க தலைவர் டாக்டர் சதீஷ்குமார் முன்னிலை வகித்தார். செயலாளர் வெங்கடேசன், வருங்கால கவர்னர் ரவிக்குமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து இரத்த தான முகாம் துவங்கப்பட்டது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இதில் இரத்த தான முகாம் தலைவர் வழக்கறிஞர் வித்தகவேந்தன், பூபதி ராமன் உள்ளிட்ட முன்னாள் சங்க தலைவர்கள் உள்ளிட்ட மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். சங்கரா கல்லூரி சார்பில் முனைவர் KR Venkatesan, முதல்வர் KR Venkatesan சிறப்பு அழைப்பாளர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார்.
கிராமத்தை, நல்லூர் என்ற கிராமத்தை உருவாக்கினார்கள். நல்லூர் என்று இங்கு ஒரு கிராமம் இருக்கிறது. பல்வலை இல்லாத மக்கள் இருக்கக்கூடிய கிராமம் உதவியது. அதுபோல எங்களுடைய நண்பர் அந்த கேம்பை கல்வியாளர்களுக்கு தான் இந்த உதவியானது எப்படி நாளை அவர்கள் இந்த பிளட் டொனேஷனுக்கு ஒதுக்கி தந்த பிளட் டொனேஷனை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எல்லாத்தையுமே ரொம்ப ஃப்ரீயாக வந்து அவர் பேசி இந்த கல்லூரி இவ்வளவு தூரம் நடைபெறும். அவர்களுடைய விஷஸ் இருந்தால் தான் எல்லாமே நல்லா நடக்கும். அதுபோல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னும் பல மாணவர்கள் இதில் ஈடுபட வேண்டும்.
Our chief guest, and I request our principal sir to honor President Dr. P. Satish Kumar sir. Avenue Chairman and
இன்று ஒரு மிக இனிமையான நாள். காஞ்சிபுரம் டெம்பிள் சிட்டி ரோட்டரி சங்கம், சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் சங்கரா மருத்துவ பல்நோக்கு மருத்துவமனை இணைந்து நடத்தும் இரத்த தான முகாம் மிகவும் சீரும் சிறப்புமாக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. மற்றும் மருத்துவ குழுவினர் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தானம் போது எந்த மதத்துக்கு போகுது, எந்த இனத்துக்கு போகுது நமக்கு தெரியாது. அது அந்த மாதிரி ஒரு மிக சிறந்த தானம் அது. அதுவும் இது வந்து மாணவர்களிடையே நம்ம வந்து இந்த தானத்தை நம்ம ரத்தம் தேவைப்படும் அன்னைக்கு வந்து யோசிப்பாங்க, என்னன்னா நம்ம ரத்தம் கொடுக்கலாமா, கொடுத்தா நமக்கு ஏதாவது ஆயிடுமா, ரத்தம் கொடுத்தா வீக் ஆயிடுமான்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே 2 டைம்ஸ் கொடுத்துருக்கேன், 3 டைம்ஸ் கொடுத்துருக்கேன், ஒன்றும் இல்லை. அதை பார்த்து நிறைய பேர் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு விழிப்புணர்வுன்னு சொல்லலாம். அதெல்லாம் இந்த சுற்று வட்டாரங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு கல்வி, அது மட்டும் இல்லாமல் படித்து முடிந்தவுடன் வேலை வாய்ப்பு, இந்த மூன்றையும்.
Thank you, sir. Venkatesan, sir.
தெரியும். ரீசெண்டாக நேத்திக்கு வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொஃபஸர்ஸாக.
கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கும் வருங்கால ஆளுநர் திரு ரவிக்குமார் அவர்களே, இக்கல்லூரியின் முதல்வர் திரு KRV அவர்களே, சங்கத்தின் தலைவர் திரு சதீஷ்குமார் அவர்களே, நாங்கள் பூபதி சார் நிறைய பண்ணியிருக்கோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு எப்பவுமே ஒரு லேடிஸ் கூட கலந்துக்கிறது மேக்ஸிமம். இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் எவ்வளோ தான தர்மங்கள், எவ்வளோ எத்தனை பேருக்கு சாப்பாடு போட, இந்த மாதிரி ஒரு ஈகை எந்த டொனேஷன்லையும் கிடைக்காது. அதனால அட்வொகேட்டா நாங்கள் எங்கள் சேம்பர் சார்பாக ஒரு பெரிய பிளட் கேம்ப் நடத்த போகிறோம். அதில் கொடுக்கலாம்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால இன்னைக்கு என்னால் கொடுக்க முடியும். மற்றபடி எப்போ பிளட் டொனேஷன் கொடுத்தாலும் யார் கொடுத்தாலும் போய் கொடுத்துருவாங்க.